திமுகவில் இணைகிறாரா முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள்? இதான் இப்போ பிரேக்கிங், எல்லா சேனலையும் போயிட்டு இருக்கு, தடங் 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 அப்படின்னு. ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு வந்திருந்தார் இன்று மாலை நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவர்கள். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவருடைய அவருடைய மகனும் வந்திருந்தாரு, ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. வந்து நம்முடைய முதலமைச்சரோடு கிட்டத்தட்ட இருபது நிமிடங்களுக்கு மேலாக அந்த சந்திப்பு நீண்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அத்துணை ஊடகங்களிலும் இதுதான் பரபரப்பு செய்தி. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி வரப்போறாரா ஓபிஎஸ், அல்லது திமுகவிலேயே தன்னை இணைத்துக் கொள்ளப் போகிறாரா என்று விவாதங்கள் ரெக்கை கட்டி பறக்க தொடங்கி இருக்கின்றன. இதன் பின்னணி தகவல்கள் என்ன, திமுகவில் இணைகிறாரா ஓபிஎஸ் என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். வீடியோக்குள்ள போகலாம். நான் நேத்தே ஒரு வீடியோ போட்டேன், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோல தெளிவா சொன்னேன், நாளை அவர் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்த இருக்கிறார், மிக நிச்சயமாக அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னேன். சரிங்க, ஒருவேளை வெளியேறல அப்படின்னா என்ன அப்படின்னா அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. குறைந்தபட்ச சுயமரியாதை, நான் அந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்தினேன், குறைந்தபட்ச சுயமரியாதை இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் இத்துணை அவமானங்களுக்கு பிறகும் ஒரு அணியில் நீடிக்க மாட்டார்கள், அவர்கள் வெளியேறுவார்கள். ஓபிஎஸ் அவர்களுக்கு குறைந்தபட்ச சுயமரியாதை இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் என்று பேசியிருந்தேன். இன்றைக்கு அவர் அதே வார்த்தையை சொல்றாரு. முதலமைச்சரை சந்தித்து விட்டு வெளியில் வந்த பிறகு செய்தியாளர்களிடம் பேட்டியளிக்கிறார். இப்ப செய்தியாளரிடம் பேட்டியளிக்கின்ற பொழுது அவர் சொன்ன வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான. ஒவ்வொரு நாள் அரசியல்ல வந்து ரொம்ப கவனமா அதெல்லாம் கவனிக்கணும். அப்ப அவரிடம் கேட்கிறார்கள், நீங்கள் திமுகவோடு கூட்டணி வைப்பீர்களா, திமுகவில் இணைவீர்களா, இது போன்ற கேள்விகள் எல்லாம் அவரை நோக்கி செய்தியாளர்கள் தரப்பிலிருந்து வருகிறது. அப்ப அவர் சொல்றாரு, ஏங்க திமுக நான் சேருவனா அப்படின்னு அவர் கேட்கணும். யாரு? ஓபிஎஸ் கேட்கணும், அப்படிதானே? அப்படிலாம் கேட்கல. அவர் என்ன சொல்றாரு, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படிங்கிறாரு. அப்படின்னால என்ன அர்த்தம்? எங்களுக்கு வந்து திமுக வந்து நிரந்தர எதிரி எல்லாம் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து விட்டார் ஐயா ஓபிஎஸ். நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. நீங்க வந்து இந்த வார்த்தை வந்துருச்சுனாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, கிட்டத்தட்ட திமுக அணியில் அல்லது திமுகவிலேயே இணைவதற்கு மரியாதைக்குரிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தயாராகி விட்டார்கள் அப்படின்னு தான் இதனுடைய பொருள். அப்படிதான் புரிந்து கொள்ள முடியும். இப்ப அவர் ஏன் அப்ப அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க அடுத்தது, நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகியது உங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதா அப்படின்னு கேட்டா அவர் என்ன சொல்றாரு, வருத்தம் தான். என்ன வருத்தம் அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கான கல்விக்கான நிதியை தர மறுத்து விட்டார்கள் அப்படிங்கிறாரு.
ஓகே, அதான் இயல்பா அப்படி சொல்றதுதான். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டை தொடர்ந்து பாஜக பல ஆண்டுகளாக வஞ்சித்து தான் வருகிறது. அப்பொழுதுலாம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இதே கோபம் வந்து வெளியேறி இருந்தார்னா தமிழ்நாடு இவ்வளவு சிக்கல்களை சந்தித்திருக்காதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நம்ம அதை பழசுக்குள்ள போக விரும்பலதான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப இதை சொல்றது அப்படிங்கிறது, சி நீங்க வந்து பாஜக கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ்க்கு உரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை. அவங்க எடப்பாடி பழனிசாமி தான் முக்கியம்னு போயிட்டாங்க, இவரை கண்டுக்கல. ஆனா ஓபிஎஸ் எந்த அளவிற்கு அவங்களுக்கு லாயலா இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாரணாசியில் அவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய செல்லுகிறார் நம்முடைய மோடி அவர்கள். அப்ப இங்கிருந்து கிளம்பி அங்க போய் வாரணாசியில போய் அவரோடு அப்படி நடந்து போனார். அந்த வேட்புமனு தாக்கலுக்கெல்லாம் காவி துண்டு கூட தோல்ல போட்டு போயிருந்தார் அந்த டயத்துல. சோ அந்த அளவிற்கு அவர் வந்து என்ன செஞ்சாரு, விசுவாசமாக இருந்தார், விசுவாசமாக இருப்பார். ஜெயலலிதா அவர்களுக்கும் அவர் கடுமையான விசுவாச விசுவாசியாக இருந்தார். அது மாதிரி மோடி அவர்களுக்கும் அவர் என்ன செஞ்சாரு, லாயலா இருந்தார், அந்த கூட்டணிக்கு லாயலா இருந்தார். ஆனா பேசிக்கா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, அவர் எல்லாம் இருந்தாரு, நிறைய இடங்கள் அவர் சமரசம் செய்தார், அவர் மீதான விமர்சனங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர் தானே, நீங்க அங்கிருந்து வந்தவர் தானே. அதைத்தான் சொல்றாரு இன்னைக்கு, இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் அம்மாவிடம் அரசியல் கற்றவன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் அம்மாவிடம் அரசியல் கற்றவன், ஜெயலலிதா அவரிடம் அரசியல் கற்றதை சொல்கிறார். எனவே எனக்கு குறைந்தபட்ச சுயமரியாதை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திமுக உடனான கூட்டணியில் இணைவீர்களா என்பது போன்ற கேள்விகளுக்கு மாட்டேன் அப்படின்லாம் எதையும் சொல்லாம காலம் பதில் சொல்லும் அப்படின்ட்டு கடந்து செல்கிறார். அப்போ திமுகவில் அவர் ஏதோ ஒரு வகையில் திமுக அணியிலோ அல்லது திமுகவிலோ இணைவதற்கு முடிவு செய்து விட்டார் அப்படிங்கிறதான் இதற்கு பொருள். இப்போ அடுத்த கேள்வி வரும், என்ன சார் இது? இப்போ அவர் எதிர்கொள்ள போற பிரச்சனை என்னவா இருக்கும்? திமுக இணைஞ்சிட்டாருன்னா என்ன எதிர் பிரச்சனை எதிர்கொள்வார்னா, ஃபர்ஸ்ட் பிரச்சனை அவர் எதிர்கொள்ள போற போகிற பிரச்சனை துரோகி அப்படிம்பாங்க. ஏன்னா அதுதான் ஃபர்ஸ்ட் பிரதான பிரச்சனை, அவர் துரோகி. ஏன் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அதிமுக பொறுத்தளவுல ஒரே பிரச்சனை தான் அவங்களுக்கு, திமுக மட்டும்தான் எதிரி. திமுகவை ஏன் பிடிக்கல அப்படின்னு கேட்டா சொல்ல தெரியாது. திமுக கொள்கையில ஏதாவது உனக்கு முரணானா சொல்ல தெரியாது. திமுக கொள்கையை தானே நீங்க அப்படியே வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டா, ஆமா திமுக அதே கொள்கைகளை தான் வச்சிருக்கிறோம், பட் அது அதிமுக கடைபிடிக்குதா இல்லையாங்கிறது வேற விஷயம். இருமொழி கொள்கை, மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி, இடஒதுக்கீடு, இந்த இது எல்லாமே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரே கொள்கைகள் தான். ஆனா ஆனாலும் திமுக வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும்தான் யாருடைய பார்வை, அதிமுகவுடைய பார்வை. அப்போ திமுக எதிர்ப்பு மட்டுமே ஒரு, நீங்க அதனால பாத்தீங்கன்னா சில கல்யாணங்களுக்கு கூட அவங்க கலந்துக்க மாட்டாங்க, துக்கத்துல கலந்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முன்னாடி வந்து ஒரு அஇஅதிமுக எம்எல்ஏ வந்து அவர் வந்து இறந்து போறாரு. அவருடைய மகன் எம்எல்ஏவா இருக்கிறாரு. அப்பா இறந்து போயிட்டாரு. அப்பா வந்து அப்ப வந்து ஜெயலலிதாவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்து விட்டார். அப்பா ஜெயலலிதாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்த காரணத்தினால் மகன் அப்பாவினுடைய இறுதிச்சடங்குக்கு செல்வதற்கு ஜெயலலிதாவின் உத்தரவிற்கு காத்திருந்தார்.
அந்த அளவுல இருக்கும் அது. நீங்க வேற யாரோட வேணாலும் சேரலாம், பக்கத்து நாட்டுக்காரங்க கூட கூட கூட்டணி வைக்கலாம். ஆனா திமுகவோட சேரக்கூடாதுங்கிற மாதிரி யார் பேசுவாங்க? அதிமுக பேசுவாங்க. ஆனா இதுல ஒரு காமெடி உங்களுக்கு சொல்லட்டுமா? எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலேயே அஇஅதிமுகவும் திமுகவுக்கும் இணைப்புக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ஏங்க ரெண்டா இருக்கணும்? ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் பிரச்சனை. ரெண்டு பேருக்கும் ஒரே தத்துவம், ஒரே கட்சி, ஒரே தலைவர்கள். பெரியாரும் அண்ணாவும் தான் அஇஅதிமுகவுக்கும் தலைவர்கள், பெரியாரும் அண்ணாவும் தான் திமுகவிற்கும் தலைவர்கள். அப்ப ஏன் நம்ம வந்து பிரிஞ்சு கிடக்கணும், ஒன்னா சேர்ந்துடலாம் என்று சொல்லி எம்ஜிஆர் காலத்திலேயே அந்த முயற்சிகள் நடைபெற்று அதன் பிறகு நடக்காம போயிடுச்சுன்னு வைங்க. சோ அதனால அது ஒன்றும் பெரிய பாவமோ துரோகமோ, அது இவங்க அப்படி சொல்லிக்கிறது. யாராவது ஒருத்தர் எதிரியா காட்டி தானே அரசியல் செய்ய முடியும், அதுக்கு இவங்க அதை பண்றாங்களே தவிர, இப்ப பெரியாரை அண்ணாவை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி, சமூக நீதி பேசுற கட்சி, மதச்சார்பின்மை பேசுற கட்சி, நியாயமா யார் கூட தான் சேரக்கூடாது? பாஜகவோடு தான் சேரக்கூடாது. பாஜகவோடு சேருவதுதான் கேவலம், பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறது தான் அசிங்கம், அவமானம், வெட்கம், என்னென்ன உண்டோ போட்டுக்குங்க இல்லையா? ஆனா அதை பத்தி அதிமுக கவலைப்பட்டதில்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்னார், வாழ்நாளில் ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு இல்லையா? அதுக்கு பிறகு கூட என்ன செஞ்சிருக்காங்க, பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிறது அதிமுக. அதற்கே வெட்கப்படாதவர்கள் ஒரு திராவிட கட்சியிலிருந்து இன்னொரு திராவிட கட்சிக்கு ஒருத்தர் வர்றதுக்கு எதுக்கு வெட்கப்படணும்? ஏன் வெட்கப்படணும்? ஏன் துயரப்படணும்? ஏன் துன்பப்படணும்? அதனால ஒன்னும் பட வேண்டாம். நீங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து ஒருவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு செல்லுகிறார் என்று வைங்கள், அது ஒன்றும் பெரிய பாவம் இல்லை, பெரிய பிழை இல்லை. இரண்டுமே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தான், இரண்டுமே பொது உடைமை சித்தாந்தங்களை கொண்டவை தான், இரண்டுமே காரல் மார்க்ஸ் எழுதிய மூலதனத்தை அடிப்படையாக கொண்டதுதான், இரண்டுமே பாட்டாளி வர்க்கத்திற்காக பாடுபடக்கூடிய கட்சிகள் தான். இது மாதிரி இன்னும் எம்எல் நிறைய கட்சி இருக்குது. அதனால ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து இன்னொரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போறது ஒன்றும் பெரிய பாவம் இல்லை. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து பாஜகவுக்கு போனான்னா பெரிய பாவம். யாரோ ஒருவர், ஒரு தொண்டன், ஒரு தோழன் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து பாஜகவிற்கு செல்லுகிறார் என்றால் அதுதான் பிழை, பெரும் பாவம். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தாய் இயக்கம், எதுக்கு? அதிமுகவிற்கு. அதுல இங்கிருந்து ஒருத்தர் திருப்பி திமுகவிற்கு வர்றாருன்னா அதுல ஏற்கனவே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஏன் இப்போ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அங்கிருந்து வந்தவர் தான். நிறைய பேரை சொல்லலாம், பட்டியல் போட்டா அது ஒரு பெரும் பட்டியல் இருக்கு. சேகர் பாபு அவர்கள், அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா இன்னும் நிறைய போலாம். ஐயா முத்துசாமி அவர்கள், எத்தனை பேர், எவ்வளவு முக்கியமான ஆட்கள். அதனால அதுல ஒண்ணும் என்ன, இவர் வந்து முதலமைச்சராக இருந்ததுனால கூடுதல் அட்டென்ஷன் கிடைக்குது. இவர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராகவே இருந்தார் அப்படிங்கிறதுனால கூடுதலான ஒரு அட்டென்ஷன் கிடைக்குமே தவிர, நான் ஓபிஎஸ் அவர்களுக்கு என்கிட்ட கேட்டா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு வாதத்துக்கு சொல்றேன் சும்மா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அந்த கருத்து கணிப்பு மாதிரி கேட்பாங்கல்ல, நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க, அந்த மாதிரி என்னிடம் யாரேனும் ஒரு கருத்து கணிப்பை கேட்டால் அல்லது ஓபிஎஸ் அவர்களே ஒரு கருத்து கணிப்பை கேட்டால் நான் சொல்லுவேன், தைரியமா நீங்க எங்க வந்துருங்க, திமுகவில் வந்து இணைந்து விடுங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, திமுகவுக்கு ஆள் பிடிக்கிற வேலை இல்ல.
திமுகவில் வந்து இணைந்து விடுங்கள் என்று நான் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. எந்த வடிவிலும் மதவாத சக்திகள், எந்த வடிவிலும் திராவிட இயக்கங்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சக்திகள் தமிழ்நாட்டில் துளியும் துளிர்விட்டு விடக்கூடாது. அப்படின்னா வடநாட்டுக்கு நமக்கு வித்தியாசம்லாம் போயிடும். ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி அப்படின்னால அந்த மாதிரி இங்க ஆயிரம் சண்டை இருக்கும்டா எங்களுக்குள்ள, ஒன்ன உள்ள விட மாட்டோம் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாரும் உறுதியா இருக்கணும். நமக்குள்ள அடிச்சுப்போம், சண்டை போட்டுப்போம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. கருத்தியல் சண்டை தானே, என்ன அடிபடியா போட போறோம், கருத்தியல் சண்டை தானே. அவனும் நம்முடைய சோ தோழன் சகோதரன், என் கருத்துல அவன் முரண்படலாம், அவன் கருத்துல நான் முரண்படலாம், கருத்தியலா சண்டை போட்டுக்கலாம். ஆனால் பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது எல்லாரும் ஒன்னா வந்துடணும், அப்படி நிக்கணும். அதுல பாஜகவை மட்டும் என்ன செய்யணும், ஓங்கி இந்த இந்த கவுண்டமணி மிதிப்பார்ல, இங்க வா கிறிஸ்தப்பா எப்படி மிதிச்ச அப்படின்னு ஓங்கி ஒரு மிதி மிதிப்பார்ல, அந்த கிறிஸ்தப்பா மிதிச்ச மாதிரி மிதிச்சு அனுப்பி விட்டுறணும். அந்த தெளிவு நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். Not only D M K A D M K, இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா வடநாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வித்தியாசம் எப்பவும் இருக்கும். வடநாட்டை விட தமிழ்நாடு எப்பொழுதும் வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எனவே ஓபிஎஸ் அவர்கள் திமுக அணிக்கு அல்லது திமுக என்ற கட்சியிலேயே டைரக்டா அவர் வந்து என்ன செய்யலாம், இணையலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரி, இப்போ இதுக்குள்ள வேற சில விஷயங்களை பேசிடுவோம். எவ்வளவு தூரம் காயப்படுத்தப்பட்டார் ஓபிஎஸ் அப்படிங்கிறதாங்க இதுல ரொம்ப முக்கியம். நீங்க அவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையில் உடல்நலை குறைவால் மரணமடைந்த பிறகு நள்ளிரவுல அவர் அவசர அவசரமா என்ன செய்றாங்க, முதலமைச்சராக பதவியேற்க சொல்றாங்க. பதவியேற்ற பிறகு என்னெல்லாம் சிக்கல் நடந்துச்சுன்னு தெரியும். சசிகலா அம்மையார் அவர் முதலமைச்சராக பதவியேற்பதற்காக ஆதரவு கடிதங்களை பெற்று ஓபிஎஸ் அவர்களை வலுக்கட்டாயமாக பதவி விலக சொன்னார்கள் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அந்த தருணத்துல பாஜக அவரை கையில் எடுத்துச்சு. போய் தியானம் பண்ணுங்க, நீங்க ஜெயலலிதாவுடைய சமாதியில போய் உட்காருங்க சொன்னவர் யாரு? குருமூர்த்தி. எல்லாம் சொல்லிவிட்டு கடைசி அவரை கைவிட்டார். அவரு அப்பத்திலிருந்து பாஜகவுடைய விசுவாசியாகத்தான் இருந்தார். பாஜகவுடைய விசுவாசினா என்ன, that means அவங்களுக்கு அவ்வளவு லாயலா இருந்தார் அப்படி வச்சுப்போம். ஏன்னா விசுவாசின்னு சொல்லும்போது கொஞ்சம் உறுத்துது, ஆங்கிலத்துல சொன்னா கொஞ்சம் சட்டிலா தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தவரை எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டு, இப்ப நீங்க இதுல இன்னொன்னு சொல்லட்டுமா, ஓபிஎஸ் அவ்வளவு தூரம் லாயலா இருந்தார் பாஜகவிற்கு, அவரையே டாட்டா காட்டிடுச்சு பாஜகன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பாஜக என்ன செய்யும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நாளைக்கு இதே நிலைமை தான். நீங்க பாருங்க, நீங்க வருதா இல்லையான்னு. எப்படி ஏக்நாத் ஷிண்டே துரோகம் இழைத்தவர்கள் எந்த கட்சியா இருந்தாங்க, துரோகிகளை வரலாறு மன்னிக்கவே செய்யாது. நீங்க எதிரியா கூட இருக்கலாம், தப்பு இல்ல, துரோகியா இருக்கவே கூடாது. துரோகின்னா என்ன தெரியுமா, நீங்க இப்ப இவர் இவரை வந்து நீங்க வந்து அந்த லிஸ்ட்ல கொண்டு போய் வச்சிட முடியாது. ஏன்னா இவர் கடைசி வரை அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ள போராடுகிறார். எந்த நிபந்தனையும் இல்லாமல் இணைய தயாராக இருக்கிறேன் என்றார். இரட்டை இலையால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசு, ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட அரசு என்னால் கலைந்து விடக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் பதினோரு பேருடைய ஆதரவையும் அன்றைக்கு என்ன செஞ்சார், சட்டமன்றத்தில் முதல்ல எதிர்த்து ஓட்டு போட்டார். அதன் பிறகு சிக்கல் வந்த போது அதே பதினோரு எம்எல்ஏ கூடிய ஆதரவை எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் கொடுத்தார். இந்த அரசை காப்பாத்தினார். அதெல்லாமே பண்ணார்ல.
ஆனா ஏக்நாத் ஷிண்டே என்ன பண்ணாரு? நீங்க சிவசேனாவை உடைத்து இன்னொரு கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை பாஜகவிடம் கொண்டு போய் அடகு வச்சு முதலமைச்சர் பதவிக்காக ஆசைப்பட்டு போய் கொஞ்ச நாள் முதலமைச்சரா உட்கார்ந்தாரு. பாஜக என்ன செஞ்சது? கரெக்டு, எல்லாம் வந்துட்டியா, வரையா, கட்சியெல்லாம் உடச்சிட்டியா, ரைட். அடுத்த தேர்தல் வந்துச்சு, தம்பி போய் ஓரமா உட்கார்ப்பான்ட்டாங்க. இப்ப பாஜக நேரடியாகவே அங்கேயே முதலமைச்சர் ஆகிவிட்டது. ஏக்நாத் ஷிண்டே இப்ப தேர்தல் நிற்கிறார். சகோதரி விஜயதரணி, நீங்க காங்கிரஸ் கட்சியில தொடர்ந்து எம்எல்ஏ மூன்று முறை நினைக்கிறேன், விளவங்கோட்டில இருந்து நல்ல பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. இன்னும் ஓராண்டு இருக்குது. ஏற்கனவே அவங்க வெளியில போய் ஓராண்டுக்கு மேல ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஒன்றரை ஒரு ரெண்டு வருஷம் நெருங்கி இருக்கும்னு நினைக்கிறேன்ல. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் மீதி இருக்குது அவங்களுடைய பீரியட், எம்எல்ஏ பீரியடு. ஆனாலும் காங்கிரஸை திட்டிட்டு எங்க போனாங்க? வெளியில போய் பிஜேபியில சேர்ந்தாங்க. இன்னைக்கு பிஜேபி எந்த பொறுப்பும் கொடுக்கல, எந்த பதவியும் கொடுக்கல. சோ நீங்க ஒரு கட்சியில இயக்கத்துல இருக்கும்போது அந்த இயக்கத்திற்கு உண்மையாக விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். ஏன் இதை சொல்றேன்னா, எடப்பாடி பழனிசாமி தொடர் துரோகங்களை செய்தவர். யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணாரு? கூவத்தூர்ல அந்த அம்மா சிறைக்கு செல்லக்கூடிய நேரத்துல கூட இவங்க எல்லாரையும் திரட்டி கூவத்தூர்ல வச்சு இந்த ஆட்சியை சிந்தாம செதறாம எடப்பாடி பழனிசாமி கையில கொடுத்துட்டு போனாங்க. திருமதி வி கே சசிகலா அவர்கள், இவர் தான் அடுத்த முதலமைச்சர் கையை காட்டிட்டு போனாங்க. முதல் ஆப்பு சசிகலா அம்மாவுக்கு வச்சார், அந்த அம்மையாருக்கு இல்லையா. அடுத்தது டிடிவி தினகரனுக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆப்பு வைக்கிறதுக்கு ஓபிஎஸ் தன்னோடு இணைத்துக் கொண்டார். ஏன்னா அப்போ ஓபிஎஸ் அவங்க பேர்ல வருத்தத்துல இருந்தார். எல்லாம் சரியாய் முடிச்ச உடனே ஓபிஎஸ்க்கே ஆப்பு. சோ தன்னை நம்பிய எல்லோருக்கும் துரோகம் இழைத்தவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. பாஜக இந்த மாதிரி வந்து ஓபிஎஸ்ஸே அவங்க இப்படி ட்ரீட் பண்ணிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமியோடு நிற்பதற்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட அதிமுக ஒருத்தர் இருக்க மாட்டான். அதிமுகவை கபலீகரம் செய்து தின்று செரித்திருக்கும் பாஜக அன்னைக்கு அந்த அபாயம் தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இதெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி, ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய சந்திப்பு தொடர்பாக கூடுதல் தகவல்களை பெற்று மீண்டும் கூட நாளை உங்களிடம் இது தொடர்பாக உரையாடுகிறேன். இந்த நிமிடம் விடைபெறுகின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.